அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அஹ், காரசாரமாக இந்த ஃபெர்- யார் நம்ம ஒரு prince calwin ஈரோடு சேலத்துக்கு பிஷப் ஆயிரும் சொல்லி மும்முரமாக ஓடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் எடுக்கிற எல்லா லீகல் ஸ்டெப்ஸும் ஃபெயில் ஆகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது அஹ், Fernandez Rathinaraja அவர்களை மதுரையில் பார்க்க சென்றிருக்கிறார் என்று தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அஹ், திருச்சபை மக்கள், ஈரோடு சேலம் திருச்சபை மக்கள் மற்றும் கோயம்புத்தூர் திருச்சபை மக்கள் அனைவரும் நீங்கள் ஒருமனப்பட வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. எது எக்கேடு கேட்டாலும் நிச்சயமாக நாம் எல்லாரும் ஒன்றுபட்டு இந்த இதை தடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த வீடியோ யாருக்காக என்ற Fernandez Rathinaraja மற்றும் மாடரேட்டர் ட்ரெஷரர் விமல் சுகுமார் இவர்களுக்காக நான் தெரிவிக்கிறேன். இந்த விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இல்லை என்றால் தேவனிடமிருந்து கோப அக்கினி வந்து இறங்கும். அது மாத்திரமல்ல, நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு இதை தடுத்து நிறுத்துவோம். நீங்களா இதை செய்ய வேண்டும். இது ஒரு கள்ளக்காதல், கள்ளக்கல்யாணம். அறுபது வயசில் இப்படி ஒரு அருவருப்பான காரியத்தை நீங்கள் முட்டுக் கொடுத்தீர்கள் என்றால் திருமணத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? கொள்ளை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது, அது ஒரு பக்கம். இப்பொழுது பாருங்க, இந்த ஐடா செல்வகுமாரி வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல பிறந்த லேடி. இங்கே தான் அதுக்கு வந்து சங்க காணிக்கைலாம் இருக்குது. ஆனால் அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணவில்லை. அது மாத்திரமல்ல, இந்த அட்ரஸ் ப்ரூஃப் என்ன வைத்திருக்காங்கன்னா, இவர் திருமணம், இந்த லேடி திருமணம் ஆவதற்கு முன்னதாக, அதான் ஆலயத்தில் கள்ள திருமணம் ஆவதற்கு முன்னதாகவே இந்த prince calwin வீட்டு அட்ரஸை போட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அட்ரஸை காட்டிருக்காங்க. ஆதார் கார்டு இல்லை, திடப்படுத்தல் சர்டிஃபிகேட் இல்லை, பேப்டிசம் சர்டிஃபிகேட் இல்லை, அந்த ப- கன்னியாகுமரி டயசிஸில் உள்ள அந்த சர்ச்சிலேருந்து என்ஓசி கடிதம் இல்லை, எதுவுமே இல்லாமல் ரெவரண்ட் பர்னபாஸ் அவர் வந்து திருமணம் செய்து வைத்திருக்கிறார். அவர் மீது குற்றம் இல்லை. அவருக்கு அழுத்தம் கொடுத்தது யாரு? தீமோத்தேயு பிஷப். இவர் அழுத்தம் கொடுத்து அவருக்கு திருமணத்தை செய்து வைத்திருக்கிறார். இந்த வழக்கு வந்தது, டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் அந்த வழக்கு, அதற்கு வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அந்த வழக்கு தொடுத்தது சகோதரர் மோசஸ் என்கிறவர். ஆகவே இந்த வழக்கில் யார் இந்த ஐடா செல்வகுமாரி, prince calwin எல்லாரும் உள்ள வந்திருக்கிறாங்க. வந்துட்டு அவர் எப்படி ஆகிலும் தான் மறிக்க கொடுத்த மனைவியை குறித்து கண்ணீர் வரவில்லை. ஆனால் இவளோடு கூட நான் வாழ்ந்தே ஆக வேண்டும். அவர் ஒரு வார்த்தை சொன்னாராம், எனக்கு ஐயர் பதவியே போனாலும் பரவாயில்ல, நான் பிரைவேட்டாக ஊழியம் செஞ்சு இந்த மனைவியை நான் காப்பாற்றுவேன் என்று சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன், உங்க திருமணம் திருமணம் செய்வத முறைதான் தவறு என்று சொல்கிறேன். அதே போல இன்னைக்கு எவ்வளவோ விடோஸ் இருக்காங்க, நீங்க அவங்களை திருமணம் பண்ணியிருக்கலாம். இப்பொழுது கள்ளக்காதல் வைத்துக்கொண்டு அவளை என்னை மனைவி என்று எப்படி சொல்ல முடியும்? டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் உங்களுடைய மனுவை தள்ளி ப- உங்களுடைய திருமணம் செல்லாது என்று அவர் கொடுத்து விட்டார். நீங்கள் வழக்கு தொடுத்தீர்கள். அந்த வழக்கும் சீக்கிரமாக முடியவில்லை. இன்னும் அடுத்த வாரத்துக்கு அது தள்ளி போடப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் எப்படி செய்ய முடியும்? இதற்கிடையில் இந்த ஐடா செல்வகுமாரி வந்து இதற்கு முந்தின கணவர், அதாவது இரண்டாவது கணவர், இவர் prince calwin மூணாவது கணவர், இரண்டாவது கணவரோட கொஞ்ச காலம் தான் வாழ்ந்திருக்கிறார். அது ஏதோ ஒரு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, அப்பா மகளை கற்பழிச்சான்னு சொல்லி இந்த லேடி காவல்துறைக்கு தகவல்கள் கொடுத்து அவரை ஜெயிலுக்குள் அடைத்து வைத்திருக்கிறார். ஜெயிலுக்குள் அடைத்து விட்டு அவர்கிட்ட உள்ள மூணு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி மூன்று ஏக்கர் நிலத்தை வித்திருக்கிறாங்களாம். யார்? கன்னியாகுமரியில் உள்ள நிலம். அது போக ஒரு இரநூறு முந்நூறு பவுன் நகை வச்சிருந்தாராம், அதையும் விற்றாச்சான். விற்று வக்கீலுக்கு செலவு பண்ணி இந்த ஆளை, அதாவது இரண்டாவது கணவருக்கு கணவராய் வந்த அந்த ரூஸ்வெலை ஜெயிலுக்குள்ள ஆயுள் கைதியாக வைத்து விட்டு இப்போ மூன்றாவது கணவரோடு உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது பேராயர் அம்மா அப்படின்னு வர வேண்டும். பேராயர் அம்மா, அடடடட. அதாவது ஒரு விபச்சாரியை எப்படி பேராயர் அம்மான்னு சொல்ல முடியும்? ஒரு கண ஒரு கணவரோடு இருந்த தொடர்பை அறுத்து கொண்டு விவாகரத்து வாங்காமல் இன்னொருவரோடு கள்ள உறவு வைத்துக் கொண்டிருக்கிறவர் எப்படி பேராயர் அம்மாக முடியும்? அருவருப்பா இல்லையா? யார் வீட்டு டைசிஸ்ங்க இந்த டைசிஸ்? உங்க வீட்டு சொந்த டைசிஸா? இல்ல பெர்னாண்டோஸ் ரத்னராஜாக்கு பட்டா எழுதி கொடுத்துருக்குதா? இல்ல தீமோத்தே அவர் தீமோத்தேக்கு பட்டா எழுதி கொடுத்துருக்கா? இல்ல ரூபன் மார்க்கு பட்டா எழுதி கொடுத்துருக்கிறா? எதுவும் கிடையாது. சிஎஸ்ஏ டிஏ வந்து எல்லா அணை நாற்பது லட்சம் காங்கிரிகேஷனுக்கு சொந்தமான சபை. ஆகவே இவ்வளவு நடந்திருக்கு. இதை இதிலெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அவருக்கு ஃபெயிலியர். அதே போல் டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார்ட்ட விசாரிக்கும் போது இந்த திருமணம் செல்லுபடியாகாது, இந்த நீங்கள் எந்த ஒரு கிறிஸ்தவ முறைமையின்படி எந்த ரெக்கார்டும் நீங்கள் வைக்கவில்லை என்று அங்கேயும் சொல்லிவிட்டார்கள். அங்கேயும் யார் ரெவரண்ட் பர்னபாஸை கூப்பிட்டு அழைக்கும் பொழுது அவர் சொல்லிட்டார், தீமோத்தேயு எனக்கு ப்ரெஷர் கொடுத்தாரு, அதனால தான் நான் பண்ணேன்னு சொல்லி அவரும் தப்பித்து விட்டார். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நேரம் கிரிட்டிக்கலான நேரம், நீங்கள் எல்லாரும் ஜெபிக்கக்கூடிய நேரம். நாங்கள் போர்க்களத்தில் இறங்குகிறோம், உயிரை பணைய வைத்து போர்க்களத்தில் இறங்குகிறோம். லீகல் ஸ்டெப்ஸ் மூலம் அடியாட்களவோ அடிதடிக்கோ வம்புக்கோ தும்புக்கோ ஒரு நாளும் போக போவது கிடையாது. லீகல் ஸ்டெப்ஸ் வழியாக, அகிம்சை வழியாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அனைத்து திருச்சபை மக்களும், இருபத்தைந்து திருச்சபை மக்களும், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லாரும் கருத்தாய் ஜெபம் செய்யுங்கள். நான் தாவீதை போல ஒரு கோலியாத்தை வீழ்த்துவதற்கு நான் களத்தில் இறங்கி கொண்டிருக்கிறேன். லீகல் ஸ்டெப்ஸ் மூலமாக இறங்கி கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். அதோடு சேர்ந்து இந்த போராட்டத்தில் உங்களால் உழைக்க முடியவில்லை என்றாலும் உங்களால் உதவி செய்யுங்க. அதாவது ஃபினான்சியலாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஜிபே நம்பர் கொடுத்துருக்குறோம், வழக்கு பதிவு செய்கிறோம், ஸ்டே ஆர்டர் காரியங்கள் செய்து கொடுங்க. எல்லாவற்றுக்கும் தேவை பொருளாதாரம். அவை எல்லாவற்றையும் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த திரும இந்த கள்ள திருமணம் செல்லாது என்று வந்த பிறகும் இவர் பேராயராவதற்காக துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார். நாம் எல்லாரும் ஒன்றுபட்டு இதை தடுத்து நிறுத்துவோம். இந்த ஆன்மீக அணியோடு நாம் இணைவோம். ஒவ்வொரு டயசிஸ்லையும் ஏழு ஏழு பேர் என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொண்டிருக்கீங்க. சீக்கிரம் அது எல்லாருக்கும் ஒரு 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 பொறுப்புகளை நான் ஒப்படைக்கிறேன். எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஒருத்தர் பெயர் வாங்குவதற்காக இல்லை, எல்லாரும் ஒன்று சேரும் பொழுதுதான் ஒரு பெரிய வெற்றியை காண முடியும். ஒரு ஒரு பல்லி செத்து போய்விட்டதுன்னா உடனடியாக அதுக்கு சிக்னல் கிடைத்து ஒரு ஐநூறு ஆயிரம் எறும்புகள் வந்துவிடும். வந்துவிட்டு சில எறும்புகள் முன்னாடி இழுத்து செல்லும், சில எறும்புகள் பின்னாடி இருந்து முன்னாடி தள்ளும். ஆனால் அத்தனை எறும்புகளும் ஒரு மனதோடு அந்த சப்பரம் போல் அந்த பல்லி இழுத்து சுவரில் மேலெல்லாம் ஏற்றி எங்கேயோ கொண்டு அவருடைய சேஃப்டி பிளேஸுக்கு கொண்டு போய் சேர்ந்து சாப்பிடுவதற்கு கொண்டு சென்று விடும். இதே போல நாம் ஆறு மாநிலத்தில் உள்ள அனைவரும் மொழி வேறுபாடு இருக்கலாம், ஆனால் நம்ம எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்பட்டு இந்த சிஎஸ்ஐடிஏவை நாம் காப்பாற்றுவோம். திருமண்டலத்தை சொத்துக்களை தொடவிடாமல் தடுத்து நிறுத்துவோம். இந்த ஆன்மீக அணியோடு, இந்த ஆன்டி கரப்ஷன் விங்கோடு நீங்கள் இணையும்படி மறுபடியும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.